ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான லஞ்ச் காம்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல சூப்பரான சொரக்காய் கடையலும் அதோடவே நல்ல டேஸ்டியான வாழைக்காய் வறுவலும் தாங்க பார்க்க போகிறோம். காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சொரக்காயில கடையல் செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும், நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. அதோடவே வாழைக்காய் வறுவல் நல்லா கறி டேஸ்ட்ல சூப்பரா வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. இப்போ ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளா செஞ்சிடலாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் சொரக்காய் கடையலுக்காக நான் இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் சொரக்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இதை வந்து நல்லா கட் பண்ணிட்டு மேல இருக்கிற தோல் சீவிட்டு நல்லா பொடியா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ள இருக்கிற விதைய வந்து நீக்கிடலாம். நமக்கு சதையை மட்டும் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நான் வந்து தோல் வந்து ஃபுல்லாவே சீவி எடுத்துட்டேன். உள்ள இருக்கிற விதையையும் நம்ம இந்த மாதிரி ரெண்டா கட் பண்ணிட்டு வெளியே எடுத்துருவோம். விதை சேர்த்துனோம்னா நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஏன்னா காயை மொத்தமா நம்ம வந்து கடைஞ்சி எடுக்க போறோம். அதோட நம்ம விதை சேர்த்த போது விதை வந்து அந்த அளவுக்கு கடைப்படாது. நல்லா பிஞ்சு சொரக்காயா எடுத்துக்கோங்க, அப்பதான் கடையலுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப பாருங்க, சொரக்காயை நல்லா இந்த மாதிரி சுத்தம் பண்ணி நல்லா பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்ப இது இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம சொரக்காய் கடையில குக்கர்ல ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக அடுப்புல குக்கர் வச்சிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதோடவே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து ஒரு நிமிஷம் போல நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே 2 வரமிளகாய இந்த மாதிரி ரெண்டா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். வெங்காயம் மிளகாயெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 10 பல்லு பூண்டை நல்லா இடிச்சு வச்சிருக்கேங்க, அதை வந்து சேர்த்துக்கலாம். பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்க்கறனால நம்மளுக்கு ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்ப பூண்டு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி 3 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம தாளிக்கும் போது 2 வரமிளகாய் வந்து சேர்த்துருக்கோம், அதனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சொரக்காயை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்து நல்லா ஃபுல்லா வந்து கலந்து விட்டுருவோம். தக்காளி வெங்காயம் எல்லாம் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம குக்கர்ல வேக வச்சு எடுக்க போறனால நம்ம லைட்டா வதக்கணும்னாலே போதும். இப்ப காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப தண்ணி சேர்த்து நல்லா ஃபுல்லா வந்து கலந்து விட்டுட்டேங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 5 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. காய் நல்லா சாஃப்டா வெந்துரும். இப்போ நம்ம குக்கர் விசில் வர்றக்குள்ள வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
அதுக்காக மீடியம் சைஸ்ல 2 வாழைக்காய் வந்து தோல் சீவிட்டு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜார்ல ஒரு டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல குருமிளகு ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே சின்னதா ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சேர்த்திருக்கிற ஜீரகம் குருமிளகு எல்லாத்தையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதுலயே ஒரு கட்டி பூண்டை உரிச்சு சேர்த்துக்கலாங்க. ஒரு சில்லு தேங்காவை கட் பண்ணிட்டு சேர்த்திருக்கேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சி எடுத்துக்குவோம். நிறைய தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி ஆக்கிடாதீங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கிங்கன்னா தான் சரியா இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி நல்லா நர நரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அவ்வளோதான், இது இருக்கட்டும். இப்போ நம்ம வாழைக்காய் வறுவல் ரெடி பண்ணிக்கலாம். பேன்ல ஒரு டீஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது வறுவல் வந்து டேஸ்டா இருக்குங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால தேங்காய் எண்ணெயில ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு மிளகாயை இந்த மாதிரி ரெண்டா கிள்ளி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதுலயே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வாழைக்காயை சேர்த்துக்கலாம். வாழைக்காயை கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சிருக்கோம். இப்போ தண்ணியில போட்டிருந்த வாழைக்காவை நான் சேர்த்துட்டேங்க. இதுலயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல சால்ட் வந்து சேர்த்திருக்கேன். சால்ட் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வாழைக்காய் வறுவல் செய்யும் போது நல்லா அடிகனமான பாத்திரமா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்ப நம்மளுக்கு ஈஸியா ஒட்டாம வரும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். இப்ப பாருங்க, ஒரு 2 நிமிஷம் போல அப்படியே மூடி போட்டு வச்சிருந்தேன். வாழைக்காயெல்லாம் லைட்டா நிற மாதிரி நல்லா சாஃப்டாக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் ஜீரகம் குருமிளகு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லா வந்து கலந்து விட்டுருங்க, வாழைக்காயோட மிக்ஸ் ஆகுற மாதிரி. இப்ப நல்லா ஃபுல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். ஒரு வாழைக்காய் எடுத்து டேஸ்ட் பண்ணி பாத்துக்கோங்க, உப்பு சரியா இருக்கான்னு. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாதனால லைட்டா உப்பு வந்து நான் தூவிக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஃபுல்லா இந்த மாதிரி கலந்துட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சிருவோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லயே குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாழைக்காய் வறுவலை நல்லா பொறுமையா குக் பண்ணி எடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல நல்லா மூடி போட்டு வச்சிருந்தேன். நல்லா கம கமன்னு சூப்பரா நம்மளோட வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாப்பிட நான்வெஜ் ஸ்டைல்ல இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்ப கடைசியா கொஞ்சமா மல்லித்தலை தூவிக்கிறேன். அவ்வளவுதான், நல்லா கலந்து விட்டுருவோம். நல்ல டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்குங்க.
இப்போ நம்ம சொரக்காய் கடையலும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஸ்டீம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. மத்து வச்சு நல்லா நீட்டா கடைஞ்சு எடுத்துக்கலாங்க. காயே தெரியாத மாதிரி நல்லா கடைஞ்சு விட்டுருங்க. நல்லா சூடா இருக்கும் போதே கடைஞ்சிங்கன்னா தான் கரெக்டா நல்லா கடைபடும். ரொம்ப தண்ணியா இருக்கிற மாதிரி இருந்தா தண்ணியை கொஞ்சம் வடிச்சிட்டு நீங்க கடைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு சரியா இருக்கிறனால நான் அப்படியே கடைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்ப நல்லா இந்த மாதிரி கடைஞ்சிட்டேங்க. பாருங்க, சுத்தமா காயே தெரியாத மாதிரி கடைஞ்சிட்டேன். ரொம்பவே டேஸ்டியான சொரக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளவுதான். கடைசியா கொஞ்சமா மல்லித்தலை மட்டும் தூணம்னா நல்லா டேஸ்டியான சொரக்காய் கடையல் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, தோசை இட்லிக்கு வச்சு சாப்பிடவுமே ரொம்ப நல்லா இருக்கும். சப்பாத்தியோடவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. அவ்வளவுதான், நம்மளோட சிம்பிளான வாழைக்காய் வறுவலும் சுரக்காய் கடையலும் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான லஞ்ச் காம்போங்க. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நம்மளோட வாழைக்காய் வறுவல் பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. நல்ல கறி டேஸ்ட்ல சூப்பர் டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே போல நீங்களும் சொரக்காய் கடையலையும் வாழைக்காய் வறுவலையும் ஒரு முறை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.